ஒரு குளத்துல நிறைய தவளைகளும் அதுங்களுக்கு ஒரு ராஜாவும் இருந்துச்சு. அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு பாம்பு வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த பாம்புக்கு ரொம்ப வயசாகிட்டதுனால ஓடி ஆடி இரைகளை பிடிச்சு திங்க முடியல. ராஜா தவளை தன்னோட இனமான தவளைகளை ஒரு பொருட்டாவே மதிக்காம தான் குடும்பத்தோட நலத்துல மட்டும் அதிக அக்கறையோடு இருந்தது. இத கவனிச்ச அந்த பாம்பு தவளை ராஜா குடும்பத்துக்கிட்ட வந்து, என்ன பார்த்து பயப்பட வேண்டாம், நான் சாதுவான பாம்பு. என் மேல நீங்க உட்கார்ந்துகிட்டீங்கன்னா நான் பாம்பு வாகனமா செயல்பட்டு உங்கள ஒவ்வொரு இடத்துக்கா கூட்டிட்டு போறேன்னு சொல்லுச்சு. அடடா, பாம்பு வாகனமான்னு ஆச்சரியப்பட்ட தவளை ராஜாவும் அவரோட குடும்பமும் தவளை மேல ஏறி சவாரி செஞ்சதுங்க. பாம்பு தவளை ராஜாவை பார்த்து, எனக்கு ரொம்ப பசிக்குது, உங்க ஆட்சி நடக்கிற இடத்துல இருந்து ரெண்டு தவளைகளை தின்னுகிடுறேன்னு சொல்லுச்சு. மக்களோட நலத்துல அக்கறை இல்லாத அந்த அரசன் ரெண்டு தவளைத்தானா தின்னுக்கிடுன்னு சொல்லுச்சு. ரொம்ப சந்தோஷமான பாம்பு தினமும் அரசர்கிட்ட கேட்டு கேட்டு ரெண்டு ரெண்டு தவளையா சாப்பிட்டுக்கிட்டே வந்துச்சு. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா அந்த தவளை இனமே அழிஞ்சு போச்சு. கடைசியா அந்த ராஜா குடும்பம் மட்டும்தான் இருந்துச்சு. அங்க வந்த பாம்பு இன்னைக்கு வேற தவளை கிடைக்க போறதில்லேன்னு சொல்லிட்டு ராஜா குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு தவளையா பிடிச்சு திங்க ஆரம்பிச்சுது. அத பார்த்த ராஜா தவளை, ஏன் இப்படி பண்றேன்னு பாம்பு கிட்ட கேட்டுச்சு. அதுக்கு பாம்பு, உன்னோட சுகத்துக்காக உன் இனத்தையே அழிக்க நினைச்ச நீ இப்ப மட்டும் ஏன் கட்டுறன்னு சொல்லி ராஜாவையும் பிடிச்சு தின்னுடுச்சு. சுயநலத்தை அடிப்படையாகக் கொண்டு எடுக்கப்பட்ட எந்த முடிவும் நிலைக்காது.